Hi Friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் என்றது எங்களுக்கே மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விடயம். ஏன்னு சொன்னா மட்டக்களப்புல வந்துட்டு எவ்வளவு ஒரு அழகான பிளேஸ் வந்துட்டு, பிளேஸ் என்று சொல்றதை விட வேர்ல்ட் ரெக்கார்டு என்ற ஒரு அளவுக்கு போய்கொண்டிருக்கிற நம்மளோட மட்டக்களப்புல ஒரு மிகவும் ஆச்சரியமான ஒரு விடயம் வந்து இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாம ஒளிந்து கிடக்கின்றது. எமது மக்களுக்கு நாங்க வந்துட்டு எடுத்து கொண்டுள்ளோம். ஸோ மறக்காம நீங்க வந்துட்டு பண்ற ஒவ்வொரு சப்போர்ட்டும் வந்துட்டு எமது தமிழ் மக்களுக்கு, அதாவது சைவ பக்தி அடியார்களுக்கு எல்லாம் முக்கியமா இருக்கும். என்னடா வேப்ப மரத்துக்கு பக்கத்துல இருந்து ஒரு மாதிரி கதைக்கிறானே என்று யோசிக்காதீங்க. ஸோ அவ்வளோ ஒரு முக்கியமான விடயத்தை காட்ட போறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் போய் சேரும்படி நீங்க வந்துட்டு சப்போர்ட் செய்யணும். ஏன்னு சொன்னா இந்த இடத்தை வளர்த்து கொள்றது நம்ம ஒவ்வொருவரதும் ஒரு அந்த என்ன சொல்ற ஒரு கடமை. ஸோ அப்படியான ஒரு இடத்தை தான் காட்ட போறேன். ஸோ மறக்காம உங்களுடைய சப்போர்ட்டை நீங்க செய்யணும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த அளவு பெரிய ஒரு சிறப்பான விஷயம் வந்துட்டு இங்க நடந்து கொண்டிருக்குது. ஸோ நீங்க செய்ய வேண்டியது என்ன செய்யணும்? ஷேர் பண்ணணும், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாம என்னோட சேனலுக்கு நீங்க புதுசுன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, என்னன்னு காட்டுறேன்.
நான் சொன்னது போலயே
ஃப்ரெண்ட்ஸ், நம்மட மட்டக்களப்புல எவ்வளவு பெரிய சிவபெருமாண்ட சிலையும், அது மட்டும் இல்லாம அதுக்கு கீழே வந்துட்டு சிவலிங்கம் இருக்குது. இது வந்துட்டு எமது ஹிந்துவை சேர்ந்த தமிழ் பக்தர் அடியார் சிவ தொண்டன் என்று சொன்னாரு. நான் அவங்கள்ட்ட பேசினேன். அவங்கள்ட்ட கேட்ட டைம்ல யாரு உங்க நேம்னு கேட்ட டைம்ல அவங்க சொல்ல விரும்பல. இது வந்துட்டு லண்டன்ல இருந்து ஒரு ஆள் ஸ்பான்சர் பண்ணி இந்த சிவன் சிலை வந்து செய்து கொடுத்துருக்காங்க. அவங்கள்ட்ட பேர் கேட்டதுக்கு அவங்க சொன்ன விஷயம் என்று சொன்னா, நீங்க வந்துட்டு பேர் மென்ஷன் பண்ணி பெருமையை தேட தேவையில்லை. நீங்க வந்துட்டு செய்ய வேண்டியது சிவ தொண்டன் என்று சொல்லி வந்துட்டு இத நீங்க வந்து எமது மக்களுக்கு எடுத்து செல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அழகான சிவலிங்கம் ஒன்று இருக்குது. வாங்க அதையும் உள்ள கொண்டு காட்டுறேன் பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், உள்ள வந்துட்டு சிவலிங்கம் இருக்குது. அதுக்கு மேலதான் வந்துட்டு சிவன் சிலை இருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும். இந்த கோயிலை வளைச்சே வந்துட்டு அழகான குட்டி குட்டி சிவலிங்கம் எல்லாம் வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும். இந்த பொன் சபனால் இந்த டீட்டெயில் இருக்குது. ஸோ அது தேவையில்லை. ஸோ கோயிலை வளைச்சி வந்துட்டு இப்படி சிவலிங்கம் இருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும். வளைச்சி ஒரு நல்ல ஒரு செட்டப்ல இருக்குது. எங்க வந்திருக்குன்னு சொன்னா மயிலம்பாவெளி என்ற கிராமத்தில் இருக்கிற 108 சிவலிங்கத்தை வந்துட்டு இங்க வைத்திருக்காங்க. இதுவரைக்கும் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு 90 சிவலிங்கம் வைக்கப்பட்டதாகவும், மிக்க மீதி உள்ள 18 சிவலிங்கம் ஆர்டர் பண்ணிருக்குது. அது கொஞ்சம் தாமதிக்கிறதால அதுக்கான இடங்கள் இருக்குது. ஸோ என்னை சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு சிவலிங்கம் இருக்குது. 108 சிவலிங்கம் இந்த ஏரியாவை சுத்தி 108 சிவலிங்கம்ன்றது ஒரு ஹிந்துவாக நான் பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஏன்னு சொன்னா அவ்வளவு ஒரு சிவலிங்கம் வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் எல்லாத்தையும் வடிவாக. அவ்வளவு சிவலிங்கம் வந்துட்டு நம்மளோட ஊர்ல இருக்கின்றது மிகவும் பெருமைப்பட வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற சிவலிங்கம் அவ்வளவு வந்துட்டு ஒருவரால மட்டும் செய்யப்படல. இங்க இருக்கிற வந்துட்டு ஹிந்து அதாவது சிவ தொண்டன் அவர்கள், சிவ தொண்டன் அதாவது சிவண்ட பக்த அடியார்கள் வந்துட்டு ஒவ்வொரு மதம் வந்துட்டு ஒவ்வொரு நேர்த்தி கடனுக்கு வந்துட்டு அவ்வளவு சிவலிங்கம் செய்து வச்சிருக்காங்க. இது ஒருவர் வந்துட்டு முன்னெடுத்து செய்தபடியா எவ்வளவு சிவலிங்கம் வந்துட்டு இப்போதைக்கு வைக்கப்பட்டிருக்குது. அது வந்துட்டு எவ்வளவு இங்க வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம எவ்வளவு பெருமைக்கு கொள்ள வேண்டியது வந்துட்டு நம்மட அத மட்டக்களப்புல என்று சொல்லாம இலங்கையில இருக்கிற ஒவ்வொருவரதும் தலை கடமையாகும். ஸோ அடுத்த ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமா சொல்ல போன என்னன்னு சொன்னா, இந்த இடத்தை வந்துட்டு வளர்க்க வேண்டியது நான் சொன்னது போல நம்மட கடமை. அது மட்டும் இல்லாம இது வந்துட்டு நிறைய டூரிஸ்ட் பிளேஸ். இப்ப யூரோப்ல இருக்கிறவங்களாகட்டும், மத்திய கிழக்குல நாடுல இருக்கட்டும், அவங்கள வந்துட்டு வெக்கேஷன் வார டைம்ல இங்க வந்துட்டு நிறைய வந்து பக்தடியார்கள் வந்து போவதாக நாங்க வந்துட்டு விசாரிச்ச டைம்ல தெரிய வருது. அதே மாதிரி நீங்களும் இந்த இடத்துக்கு எவ்வளவு காலமும் வர முடியாம இருந்தா இல்ல வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா ரூட் கேளுங்க, நான் சொல்லி தரேன். அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையும் கொண்டு சேருங்க. இது மட்டும் நான் பாய்ச்ச இடத்துல வந்துட்டு நிறைய நீங்க வந்தீங்கன்னா ஒவ்வொரு சிவலிங்கத்துக்கு பின்னாடியும் வந்துட்டு யார் யார் வந்துட்டு ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க, இந்த சிவலிங்கத்துக்கு யாரு பொறுப்பா செய்திருக்காங்கன்னு தெரியும். நானும் இப்போ ஒரு சிவலிங்க பக்கத்துல வந்துட்டு பேசி கொண்டிருக்கிறேன். ஸோ இப்ப யாழ்ப்பாணமா இருக்கட்டும், கிளிநொச்சியா இருக்கட்டும், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை, இப்படியான நிறைய இடங்கள்ல இருந்து வந்து பக்த அடியார்கள் செய்திருக்கிறாங்க. நீங்களும் வந்துட்டு இந்த கோயிலுக்கு ஏதாவது செய்யணும்னு விரும்பினீங்கன்னு சொன்னா செய்யலாம். அதில் டீட்டெயில் அவங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இவங்களை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை இங்க வார டைம்ல வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கேற்ற நான் டீட்டெயில் வந்து தாரேன். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல எவ்வளவு சிவலிங்கம் இருக்குன்னு காட்டுறேன். வாங்க சிவலிங்கத்தை காட்டுறேன். பாத்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவு சிவலிங்கம் வந்துட்டு இங்க இருக்குது பாருங்க. எவ்வளவு சிவலிங்கம் வந்து செய்திருக்காங்கன்ட்டு ஒவ்வொரு சிவலிங்கத்தையும் பாருங்க. அது மட்டும் இல்லாம நான் சொன்னது போல 18 சிவலிங்கம் இன்னும் வேற இருக்குது. வந்து சொன்னா 108 சிவலிங்கம் வந்துட்டு நம்மளோட ஏரியாவை ஜொலிக்க இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாம இப்பயும் வந்துட்டு ரெகுலரா வந்துட்டு பக்த அடியார்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாருக்கும் தெரியும். இங்க பாருங்க, இந்த இடத்தை சுத்தி வந்துட்டு ஃபுல்லா சிவலிங்கம் தான். எப்படி இருக்குன்னு பாருங்க.
அது மட்டும் இல்லாம இது நீங்க வந்துட்டு இந்த இடத்துக்கு விசிட் பண்ணி பார்க்க போறீங்கன்னு சொன்னா ஒரு ஏர்லியான டைம், மார்னிங் டைம்ல வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்க. ஏர்லி மார்னிங் இல்லைன்னு சொன்னா ஒரு ஆஃப்டர் 5க்கு பிறகு வந்தீங்கன்னு சொன்னா இதை பார்க்கலாம். ஸோ அதான் ஒருன்னு சொல்றேன், ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு தேர்வா இருக்கு அந்த டைம் வந்துட்டு. இப்போ வெயில் டைம்ல வந்தீங்கன்னு சொன்னா வெயில் வந்து சுட்டு தள்ளிடும். ஏன்னு சொன்னா இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு சிவலிங்கத்துக்கு பக்கத்துலயும் வேப்ப மரம் வச்சிருக்காங்க, இழுப்ப மரம் வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. அவ்வளவு மரங்கள் வளர்ந்து உருவாகும் என்று சொன்னா இது வந்துட்டு சிவலிங்கம் ஒரு பூஞ்சோலையா வந்துட்டு மாறிடும். இப்போதைக்கு கொஞ்சம் வளர்றதுக்கு இன்னும் ஒரு 2-3 வருஷமாவது எடுக்கும். இது இந்த சிவலிங்கம் வந்துட்டு 2010ஆம் ஆண்டு இது செய்ய ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பாருங்க, 2010 வந்து ஆரம்பிச்சிருக்காங்க செய்யறதுக்கு. இது வரைக்கும் வந்துட்டு 90 சிவலிங்கம் வைக்கப்பட்டிருக்குது. பாருங்க, அவ்வளவு சிவன் சிலை எவ்வளவு இதெல்லாம் வந்துட்டு பார்க்க மட்டக்களப்பு மிஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னு சொன்னா இப்படியான ஒரு ஏரியா வந்துட்டு மிஸ் பண்ண கூடாது. ஏன்னு சொன்னா மட்டக்களப்புல இப்ப சிலாக்கள்னு சொன்னா இந்தியாவுல வந்துட்டு எவ்வளவு பெருமைன்னு சொன்னா அடுத்த நாளே அவனை ரீச் பண்ணி விட்டுருவானு, இல்ல எல்லாருக்கும் உலகத்துக்கு தெரிய வச்சு விட்டுருவானு. ஸோ நீங்களும் வந்துட்டு இப்படியான ஒரு இதெல்லாம் செய்திருக்காங்கன்னு நம்ம இந்து சமயத்தாக்கள் மட்டும் இல்லாம நீங்க வேற வேற வந்து பார்த்துட்டு போகலாம். ஏன்னு சொன்னா எல்லாரும் வந்துட்டு இது வந்துட்டு தெய்வம்ன்றதுக்கு எல்லாருக்கும் சமம். இன மத மொழி எல்லாத்தையும் தாண்டி வார காற்று போல நம்ம பயணிச்சு போகணும். நீ ஹிந்து, நீ முஸ்லிம், நீ புத்திஸ்ட் என்றதை விட எமது ஊர் எமது நாடு என்ற ஒருமைப்பாட்டுக்குள்ள போனோம்னு சொன்னா எல்லாமே வந்துட்டு செழிப்பா நடக்கும். எல்லாருக்கும் வந்துட்டு நல்லதே நடக்கும். வாங்க இன்னும் சுவாரஸ்யமா பேசுவோம்.
ஃபைனலாக வந்துட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான சில விடயங்கள் கூறலாம்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் மறக்காம நீங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு ஷேர் பண்ணுங்க, சரியா? ஏன்னா அவ்வளோ முக்கியமான விஷயம் உண்டு, ஷேர் பண்ணுங்க. நான் இங்கே பேசின இடத்துல வந்துட்டு இவங்க சொன்ன விடயம் என்று சொன்னால் நீங்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணி சொல்ல வேண்டியது, இங்கே வந்துட்டு ஃப்ரீ ஸ்கூல் ஒன்று கட்டுப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அன்னதான மண்டபமும் கட்டப்படுது. யாராவது இந்த வீடியோ பார்த்து, எந்த வீடியோ பார்த்து ஒரு ஆள் வந்து இங்கே தொடர்பு கொண்டு நீங்கள் வந்துட்டு உதவி செய்வீங்கன்னு சொன்னால் அது எனக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த எல்லாருக்கும் கிடைக்கிற ஒரு புண்ணியமாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் இங்கே வந்து கதைச்சடத்தில் அவர் சொன்னவர், நீங்கள் உங்களோட வீடியோவில் வந்துட்டு மென்ஷன் பண்ணி சொல்லுங்க ப்ரோ, யாராவது இந்த கோயிலுக்கு வந்துட்டு அன்னதான மண்டபம் கட்டுப்படுது, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஸ்கூல் கட்டுப்படுது, யாராவது வந்துட்டு ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ மறக்காம இந்த வீடியோவை உலக ஈழத் தமிழர்கள்ட்ட கொண்டு சேர்த்தாவது இங்கதே கோயிலுக்கு வந்து உதவி புரிய வேணுமென்று ரெண்டு நான் ஒரு மனசார விரும்பி கேட்குறேன். ஏன்னு சொன்னால் ஃப்ரீ ஸ்கூல் கட்டுறன்றதும் ஒரு அன்னதான மண்டபம் கட்டுறன்றதும் ஒரு நல்ல ஒரு விடயம். ஏன்னா தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்று நிறைய பேர் சொல்லுவாங்க. அதற்கமையே இங்கே வந்து கட்டுப்படுது. இப்போ கூட வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு அதை உங்களுக்கு காட்டுறேன் நான். ஸோ மறக்காம இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்தாம பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது போன்ற நிறைய இடங்களை வந்துட்டு நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர இருக்கிறோம். இது நிறைய பேருக்கு தெரிந்த விடயமா இருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாத விடயம். இப்போ 100ல வந்துட்டு 25% தான் தெரியும்னு சொன்னால் 75% வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். ஸோ அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பான விஷயத்தை நம்ம ஒழித்து வைக்கிறது நம்முடைய மகா மகா பிழை. எவ்வளவு பெரிய சூழலை அமைச்சு தந்தும் அதை நம்ம உலகத்துக்கு கொண்டு சேர்க்காட்டி அது நம்மட பிழை. ஸோ இதை நாங்கள் கொண்டு சேர்க்கொண்டு ஆசைப்படுறோம். நீங்கள் எல்லாரும் பார்க்குற நீங்கள் மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ பார்த்து இதுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமென்ற ஆட்கள் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ என்ன இந்த வீடியோ நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இல்லை மறக்காம என்ன செய்யணும்,
வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு.
ரனு, பாய்.
பாய்.